சிவனின் கோபத்தை பார்த்த மகாவிஷ்ணு சிவனிடம் வந்து பிரம்மா தன் ஐந்தாவது தலையால் நிம்மதியிழந்து தவிப்பதாக கூறினார். சிவன் சற்று யோசித்தார். பிரம்மா ஒருமுறை உலக நலனுக்காக பத்து புத்திரர்களை தோற்றுவித்தார். அதில் நாரதரும் ஒருவர். கடைசியாக சத்ரூபா என்ற பெண்ணை படைத்தார். அது காலம் வரை பிரம்மாவிற்குள் அமைதியாக இருந்த குரோதமும் காமமும் விழித்தெழுந்து அவர் மனதை இம்சிக்க ஆரம்பித்தன. தான் படைத்த பெண் தனக்கு மகள் முறையாவாள் என்று அவரது நான்கு தலைகளும் சேர்ந்து அவர் மனதை கட்டுப்படுத்த அவருக்கு ஐந்தாவதாக ஒரு தலை முளைத்தது. அது கோபமும் அகங்காரமும் கொண்ட சொரூபமாக காட்சியளித்தது. அவ்வப்போது பிரம்மாவின் சிந்தனையை கட்டுப்படுத்தி தவறிழைக்க தூண்டியது. அதனை கட்டுப்படுத்த முடியாமல் பிரம்மா தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார். அதுவுமின்றி அந்த ஐந்தாவது தலை சத்ருபா எங்கு சென்றாலும் அவள் மீதே தன் பார்வையை பதித்திருந்தது. எஞ்சிய நேரத்தில் தன்னால் முடிந்த மட்டும் குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருந்தது. பரமசிவன் பிரம்மாவின் நிலையை உணர்ந்து அவரை பார்த்து அமைதியாக புன்னகைத்துவிட்டு அங்கிருந்து விலகிச் சென்றார். பிறகு சிவபெருமான் தன் உடலின் வியர்வையிலிருந்து தோன்றிய மாத்திரிகளை அசுரர்கள் பாதாள லோகத்திற்கு செல்ல உதவி புரிவதற்காக அங்கேயே தங்கியிருக்குமாறு பணித்தார். பிறகு நந்தியுடன் கைலாயத்தை நோக்கிச் செல்லத் துவங்கினார். கைலாயத்தை அடைந்தவுடன் அவர் மனம் பார்வதி தேவியை தேடியது. யுத்தத்திலிருந்து திரும்பி வரும்போது பாத பூஜை செய்வது வழக்கமான ஒரு நிகழ்வாகும். ஆனால் இப்பொழுது மொத்த கைலாயமும் அமைதியாக இருப்பது அவருக்கு விசித்திரமாக இருந்தது. அப்போது சிவபெருமானே என்ற குரல் கேட்டு திரும்பினார். அங்கு பிரம்மா நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்து அன்புடன் சிரித்த சிவன், வாருங்கள் பிரம்மதேவரே என்றார். அப்போது பிரம்மா, சுமேரு மலையில் என்னுடைய ஐந்தாவது தலை ஏளனமாக பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கவே தங்களுக்கு முன்னதாக கைலாயத்திற்கு வந்தேன். ஆனால் இங்கு என் நிழலை பார்த்து நான் தான் சிவன் என்று தேவி தவறாக நினைத்து எனக்கு பாத பூஜை செய்ய விளைந்தார். ஆனால் தக்க நேரத்தில் சுதாரித்து விட்டார். நான் என்னை அறியாமல் நிறைய தவறுகள் செய்து கொண்டிருக்கிறேனோ என்று தோன்றுகிறது என்றார். அவருடைய குரலில் உண்மையான வருத்தம் இருந்தது. சிவபெருமான் அவரை தேற்றி அங்கிருந்து அனுப்பிவிட்டு பார்வதி தேவியை தேடிக்கொண்டு வந்தார். நாட்டிய மண்டபத்தில் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு எங்கோ வெறித்தபடி பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவியைக் கண்டு அவளுக்கு அருகில் சென்றார் சிவன். பார்வதி தேவியை பார்த்து மென்மையாக தேவி என்றழைத்தார். அவர் குரலை கேட்டதும் எழுந்து நின்ற பார்வதி அவரை வணங்கிவிட்டு அங்கிருந்து செல்ல முயன்றாள். அவளை தடுத்த சிவபெருமான், தேவி, உனது மனநிலையை பொறுத்தே சகல லோகத்தில் உள்ள ஜீவராசிகளின் வாழ்வாதாரம் நிச்சயிக்கப்படுகிறது. அப்படி இருக்க உன்னுடைய இந்த கோபம் யாரை தண்டிக்க என்றார்.
அதற்கு பார்வதி, ஐயனே, உங்களின் இந்த சமாதான பேச்சு யாரை காக்க என்றாள். தேவி, பிரம்மனின் நிலை மிகவும் கவலைக்குரியது. அகங்காரம் ஆளை அழிக்கும் என்பதைப் போல அவருடைய ஐந்தாவது தலை அவரின் செயலை பாதித்து கொண்டிருக்கிறது. பிரம்மதேவர் தன்னிலை இழந்து தவிக்கிறார். அவரின் இந்த ஒரு செயலுக்காக அவரை மொத்தமாக குறை கூற முடியாதல்லவா என்றார். அதற்காக நான் பாத பூஜை செய்ய அருகில் வரும் வரை ஏளனமாக சிரித்துக்கொண்டே நிற்பதா? அவருடைய நிழல் அப்போது பார்ப்பதற்கு அப்படியே தங்களின் தோற்றத்தை போன்ற அமைப்பை பெற்றிருந்தது. எதற்கு இந்த இழி செயல்? யாரை ஏமாற்ற இந்த மாயவித்தை? தேவி, நீ என்னில் பாதி. நீ என்னை வணங்கினால் நானும் உன்னை வணங்கியவனாவேன். பிறகு எதற்கு இந்த கவலை? அட்டமா சித்திகளுக்கு அதிபதியாகிய நீ தேவையின்றி சஞ்சலம் கொள்ளாதே. சில காலமாக பிரம்மதேவன் அந்த ஐந்தாவது தலையின் இடையூறால் பல இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார். இதில் நாமும் அவரை நோகச் செய்வானேன்? உன் அண்ணனின் புதல்வன் என்றால் உனக்கு அவர் மருமகனாயிற்றே. தாய் ஸ்தானத்தில் இருந்து அவரை மன்னித்தருள வேண்டியது உனது கடமை அல்லவா? சிவபெருமானின் பேச்சை கேட்டு பார்வதி தேவியின் மனது குளிரத் தொடங்கியது. ஏதேது, தேன் தடவிய இந்த மயக்கும் பேச்சுக்களை பார்த்தால் என் அண்ணனை மிஞ்சி விடுவீர்கள் போலிருக்கிறதே. தாங்கள் சென்று வந்தது யுத்த களத்திற்கா இல்லை பாடசாலைக்கா என்று பார்வதி கிண்டலாக கேட்டாள். சிவன் சிரித்துக்கொண்டே, இதை நான் உன் அண்ணனை பார்த்துதான் கற்றுக்கொண்டேன் என்றார். இது எப்பொழுது நடந்தது என்றாள் பார்வதி கிண்டலாக. இப்போது சிறிது காலத்திற்கு முன்புதான் நடந்தது. தன்னை எட்டி உதைத்த பிருகு முனிவரின் பாதம் பிடித்ததால் லக்ஷ்மியின் அன்பை இழந்து பூலோகத்தில் தன்னிலை மறந்து சுற்றினார். மண்புற்றில் வசித்தார். இறுதியாக தீர்க்கவே முடியாத கடனை குபேரனிடம் வாங்கிய பின்தானே மகாலட்சுமியை மீண்டும் அடைந்தார். இந்த அவதாரத்தின் மூலம் இல்லத்தரசியின் அன்பை இழந்த கணவன் படும் பாட்டை இந்த அகில உலகத்திற்கும் பாடமாக சொல்லிவிட்டார் உன் அண்ணன். அதை பார்த்த பிறகும் நான் என் செந்தூர நாயகியை பகைத்துக் கொள்வேனா என்றார். சிவனின் குறும்பு பேச்சை ரசித்தபடியே தன் மனக்கவலை மறந்து சிரிக்கத் தொடங்கினாள் பார்வதி தேவி. மச்சி, இந்த அஜைல் மெத்தட் வந்ததுல இருந்து சாவடிக்கிறானுங்கடா. நேத்து என்ன பண்ண, இன்னைக்கு என்ன பண்ண, நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டு இந்த கார்த்திக் டீம் லீடு கொல்றான்டா. இதுல நம்மளை மேய்க்கிறதுக்கு தனியா ஒரு ஸ்க்ரம் மாஸ்டர் வேற. சுத்தமா முடியல. ஆவுன்னா ஸ்டேட்டஸ் அப்டேட் கால் வச்சு உசுர வாங்குறானுங்க. ஒரு நாள்ல பாதி நேரம் இந்த கால் அட்டன் பண்றதுக்கே போயிடுது. ஜானின் புலம்பலை கேட்ட பிரகதீஷ் சிரித்துக்கொண்டே, ஒரு காலத்துல வாட்டர் ஃபால் மெத்தட்னு ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு, இப்பெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்லை மச்சி என்றான். டே பிரகா, இன்னைக்கு பிளட் டொனேட் கேம்ப் நம்ம பில்டிங்ல நடக்குது, போயிட்டு வரலாமா? சரிடா, வா போலாம். இருவரும் படிகளின் வழியாக இறங்கி தரைத்தளத்திற்கு வந்தனர். அங்கு ஒரு தனியார் மருத்துவமனையைச் சேர்ந்த பயிற்சி மருத்துவர்களின் மேற்பார்வையில் இரத்த தான முகாம் நடந்து கொண்டிருந்தது.
அப்போது அவர்களுடைய டீம் லீட் கார்த்திக் எதிரில் வந்தான். இவர்களை பார்த்து நக்கலாக, என்னப்பா ஜூஸ் கொடுப்பாங்கன்னு வந்தீங்களா? ஃப்ரீயா எதுவும் கொடுக்க மாட்டாங்க, ரத்தம் கொடுத்தாதான் ஜூஸ் கொடுப்பாங்க என்றான். அதை கேட்டு அவனுடன் வந்த சிலர் சிரிக்க ஆரம்பித்தனர். உடனே ஜான் கார்த்திக்கை பார்த்து, நீங்க டொனேட் பண்ணிட்டீங்களா என்றான். அதற்கு அவனும் ஓ எஸ் என்றான் பெருமையாக. உங்களோடது என்ன பிளட் குரூப்? எனது O positive, I am a universal donor என்றான் தற்பெருமையாக. உடனே ஜான், பார்க்க இவ்வளவு கருப்பா இருக்கீங்க, நீங்களுமா ஓ பாசிட்டிவ் என்று அப்பாவியைப் போல முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். அடுத்த நொடி அருகில் இருந்த பெட்டில் படுத்துக்கொண்டு பிளட் டொனேட் செய்து கொண்டிருந்த மீரா கலகலவென சிரிக்கத் தொடங்கினாள். அவளைத் தொடர்ந்து அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். கார்த்திக் இவர்கள் அனைவரையும் முறைத்துக் கொண்டே அங்கிருந்து வேகமாக சென்று விட்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் பிரகதீஷும் ஜானும் பிளட் டொனேட் செய்துவிட்டு வந்தார்கள். அப்போது சுகந்தி ஜானிற்கு போன் செய்தாள். டே ஜானு, ஏதோ போலீஸ் வந்து மீராவை தேடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஹெச்ஆர் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க என்றாள். ஜான் உடனே பிரகதீஷிடம் விஷயத்தை சொல்ல இருவரும் லேசான பதட்டத்துடன் அவளை தேடிச் சென்றனர். அங்கே இவர்களின் பில்டிங் வாசலில் ஒரு போலீஸ் அதிகாரி மீராவை மிரட்டும் துணியில் பேசிக் கொண்டிருந்தார். அவருக்கு எதிரில் அவரை முறைத்து பார்த்து கொண்டு சற்றும் பயமின்றி நின்று கொண்டிருந்தாள் மீரா. இங்க பாரு, உங்க அண்ணனை பத்தியும் ஒரு தகவலும் இல்ல, உங்க அப்பனை பத்தியும் ஒரு தகவலும் இல்ல, அதனால நீ பேசாம என் கூட இப்ப வர்றதுதான் உனக்கு நல்லது என்றார் அவர். மீரா கோபமாக, வாரண்ட் இருக்கா? சும்மா நான் வேலை செய்யற இடத்துக்கு வந்து மிரட்டுறீங்களா என்றாள். பொண்ணா இருக்கியேன்னு பாக்கறேன், இல்லைன்னா அடிச்சு இழுத்துக்கிட்டு போயிடுவேன் என்றார். இம்முறை அவருடைய குரல் சற்று ஓங்கி இருந்தது. அனைத்தையும் பார்த்து கொண்டு அமைதியாக அருகில் நின்று கொண்டிருந்தாள் அந்த ஹெச்ஆர் பெண். அவளைப் போலவே சிலர் தள்ளி நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். உடனே மீராவிற்கு அருகில் செல்வதற்காக முன்னேறிய பிரகதீஷின் கையை பிடித்து இழுத்து தடுத்தான் ஜான். டே பிரகா, வேண்டாண்டா, போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. டேய் பாவண்டா என்றபடி அவன் கையை உதறிக்கொண்டு மீராவிற்கு அருகில் சென்றான் பிரகதீஷ். நேராக அந்த காவல்துறை அதிகாரியின் அருகில் சென்றவன், சார் எல்லாரும் பாக்குறாங்க, நீங்க செக்யூரிட்டி பில்டிங்குக்கு கூட்டிக்கிட்டு போய் பேசுங்களேன் ப்ளீஸ் என்றான் மெதுவான குரலில். நீ யாருடா? உனக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம்? அவ அண்ணன் ஃப்ரெண்டா நீ? அந்த போலீஸ்காரரின் குரல் இவனை மிரட்டுவதைப் போல இருந்தது. உடனே சுதாரித்த பிரகதீஷ், சார் அவங்க எங்க கூட தான் ஒரே ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்றாங்க, எனக்கு அவங்கள மூணு வருஷமா தெரியும். ஓஹோ அப்படியா, நான் அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போக வந்திருக்கேன், நீயும் கூட வர்றியா என்று நக்கலாக சொன்னவரை பார்த்து, ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணணும்னா உங்க கூட ஒரு லேடிஸ் போலீஸ் இருக்கணும், முதல்ல அவங்கள கூட்டிட்டு வாங்க என்றான். அவ சட்டத்துக்கு புறம்பா சில விஷயங்களை செய்துகிட்டு இருக்கா, அதனாலதான் அவளை என்கொயரி பண்ணணும் என்றார் அந்த காவல்துறை அதிகாரி.
எங்க ப்ராஜெக்ட்ல ஒவ்வொரு வருஷமும் அதுல வேலை செய்யறவங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க. எங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் போன வாரம் தான் வெரிஃபை பண்ணாங்க. அதனால எதுவா இருந்தாலும் தோ இங்க நிக்கிற எங்க ஹெச்ஆர் கிட்ட பேசிட்டு சரியான வாரண்டோட வாங்க என்றவன் திரும்பி மீராவை பார்த்து, நானும் ஜானும் கோட் ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் யூனிட் டெஸ்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம். நீ இப்ப வந்து ரிவ்யூ பண்ணா இன்னைக்கே கிளையண்ட்டுக்கு மெயில் அனுப்பிடலாம் என்றான். இதை கேட்ட மீரா ஒன்றும் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்து செல்ல அவளை பின்தொடர்ந்தபடி சென்றான் பிரகதீஷ். அப்போது அந்த காவல்துறை அதிகாரி மீராவை அழைத்தார். மீரா, ஒரு நிமிஷம் நில்லுமா என்றார். அவருடைய குரலை கேட்டவுடன் நின்று திரும்பி பார்த்தவளுக்கு அருகில் வந்தார் அவர். பிறகு மெதுவாக அவளிடம், புரிஞ்சிக்கோமா, அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க. உன்னால எந்த துணையும் இல்லாம எதிர்த்து போராட முடியாது. ஏற்கனவே அம்மாவை இழந்துட்டு நிக்கிற. எனக்கும் உன்னோட வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அதனால ஒரு அப்பா ஸ்தானத்துல சொல்றேன், உனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுமா என்றார். அவருடைய குரலில் உண்மையான வருத்தம் இருந்ததை புரிந்து கொண்ட மீரா, உங்க அக்கறைக்கு ரொம்ப thanks sir என்று கூறிவிட்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள்.